இது மட்டுமல்ல, நம்ம சென்னைக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் எல்லாரும் வந்தே பாரத் ரயில், வந்தே பாரத் ரயில்னு பேசுறோம். இந்த வந்தே பாரத் ரயில்களை சென்னையில தயாரிக்கப்படுகிறது. நம்மளுடைய சென்னை ஐசிஎஃப்ல தயாரிக்கப்படுகிற வந்தே பாரத் ரயில்கள் இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் வந்தே பாரத் ரயில்கள் உலகம் முழுவதும் பயணிக்கிறது. ஏன்னா நம்ம ஏற்றுமதி செய்து கொள்கிறோம். ஆத்ம நிர்பர் பாரத், சுயசார்பு பாரத்ல முன்னாடி எல்லாம் நம்ம இறக்குமதி செஞ்சு கொண்டிருந்தோம். இறக்குமதியை நிறுத்திவிட்டு இப்பொழுது ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். இங்க சுரேஷ் அவர்கள் இருக்கிறார்கள். ஆபரேஷன் சிந்தூர் நாம் எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்திருக்கிறோம் என்று அவர்களுக்கு நாம் ஒரு மிகப்பெரிய நம்மளுடைய ஒரு பாராட்டுகளையும் கைத்தட்டுகளையும் நாம் சொல்ல வேண்டும். பாரத ராணுவம் விமானப்படையாகட்டும், கப்பல் படையாகட்டும், நம்மளுடைய மிலிட்டரி ஆகட்டும், அனைவரும் இணைந்து தொழில்நுட்பத்தோடு, இந்திய தொழில்நுட்பத்தோடு, பாரத தொழில்நுட்பத்தோடு நாம முன்னாடி இறக்குமதி செய்து கொண்டிருந்தோம். இப்ப இறக்குமதியை நிறுத்திவிட்டு கிட்டத்தட்ட 50,000 கோடிக்கு மேல நம்மளுடைய டிஃபென்ஸ் பொருள்களை ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். அதுதான் இன்றைக்கு புதிய பாரதம், நம்மளுடைய புதிய இந்தியா, நம்மளுடைய திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய புதிய தேசம். 2047 நாம் வல்லரசு நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம்.